Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு சிம்பிளான குழம்பு தாங்க. ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாணலியை அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அதுக்குள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் போடும்போது ஒரு கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்களேன் எவ்வளோ அட்டகாசமான கலர். இதனால தான் சொல்கிறாங்களோ குக்கிங் ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டுன்னு. கத்திரிக்காவை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. கத்திரிக்காய் செவன்ட்டி பர்சன்ட் மேலே நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ அதே வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து பூண்டு பல், இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு இந்த குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரையும் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற மூணு வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி வெங்காயம் சீக்கிரம் வதங்கினோன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் வதங்கினதும் அரைச்சி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட வேறு எதுவும் சேர்க்கல, ரெண்டே தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அரைச்ச தக்காளி விழுதை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மிளகாய் பொடியை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அதுக்குள்ளார சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் கொஞ்சம் நஞ்சம் ஒட்டியிருக்கிற தக்காளி இருக்கும், அதனால் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்து அலசி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அலசிட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிச்சு. கத்திரிக்காயும் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணதுனால நல்லா குழஞ்சி வந்தாச்சு. இப்போது ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துட்டு அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெறும் பத்தே நிமிஷம் தட்டு போட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நம்மளோட அட்டகாசமான டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடியாக இருக்கும். அப்புறம் என்னங்க, சூடான சாதத்தில் அப்பளத்தை கூட சர்வ் பண்ண வேண்டியது தான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.